Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஆறாத காயங்கள் மாறாத புண்கள். இன்றைய தியான வசனம் 1 யோவான் 1:7. அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். தியானம். இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும்? அதிகம் அதிகமாய் விலை போகின்றீர்களே. தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் பலட்சியமுமாய் இருக்கிறது. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை. அது காயமும் வீக்கமும் நொதிக்கின்ற ரணமும் உள்ளது. அது சீழ் பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது என்று உணர்வற்ற வாழ்க்கை வாழும் தம்முடைய ஜனத்திற்கு கர்த்தர் கூறியிருக்கின்றார். ஏன் உங்களுடைய சரீரத்திலே புண்கள் மனைந்து சீழ் பிடிப்பதற்கு இடம் கொடுக்க வேண்டும்? வைத்தியரிடம் போனால் அவர் அதற்குரிய வைத்தியத்தை செய்து சுகப்படுத்துவார் அல்லவா? ஏன் உங்களுடைய மனப்புண்கள் ஆற்றப்படாமல் இருக்க வேண்டும்? கசப்பு, வன்மம், வைராக்கியம், பகை, எரிச்சல் இவைகள் தங்குவதற்கு உங்கள் மனதை வீடாக்கிக் கொள்கின்றீர்களா? அவை சீக்கிரமாக பெருகி உங்கள் மனதை கற்பாறையைப் போல கடினப்படுத்தி போடும். உங்கள் நிம்மதியான வாழ்க்கைக்கு நீங்கள் படும் பிரயாசங்களை அவை வீணாக்கி உங்கள் வாழ்க்கையையும் உங்களை சூழ இருக்கும் அநேகருடைய வாழ்க்கையையும் அவை பாழாக்கி போடும் என்பதை அறியாதிருக்கின்றீர்களா? அவைகள் நோயைப் போல பற்றி கொண்டு நோவை பெருக பண்ணும். பிரியமானவர்களே, மனப்புண்களை ஆற்றும் பரம வைத்தியர் உங்களுக்கு அருகில் இருப்பதை சீக்கிரமாய் மறந்து போனீர்களா? மன நோய்களினாலே நீங்கள் சற்றேனும் அழிந்து போகும்படிக்கல்ல, அவைகளிலிருந்து நீங்கள் முற்றாக குணமடைந்து சுக வாழ்வு வாழும்படிக்கு கர்த்தர் உங்களை அன்போடு அழைக்கின்றார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போல் ஆகும் என்று கூறியிருக்கின்றார். அந்த மேலான நன்மையை உங்கள் வாழ்விலே நீங்கள் கண்டடையும் படிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அவர் சமூகத்திலே மனம் பொருந்தி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. ஜெபம் செய்வோம். ஆறாத காயங்களை ஆற்றுகின்ற தேவனே, மாம்சத்தின் கிரியைகளின் இல்லமாக என் உள்ளத்தை நான் மாற்றி விடாத படிக்கு எப்போதும் உமக்கு முன்பாக பாவங்களை அறிக்கையிட்டு விட்டுவிட வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 30ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.